දැන් අපෙන් අහනවා
கடன் எல்லை 3000ஆக பதிவாகியுள்ளது. ஏன் கடன் எல்லையை அதிகரித்துள்ளீர்கள் என எம்மிடம் தற்போது வினவுகின்றனர். கடன் எல்லை 3000ஆக பதிவாகியுள்ளது. ஏன் கடன் எல்லையை அதிகரித்துள்ளீர்கள் என எம்மிடம் தற்போது வினவுகின்றனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் கையெழுத்திடப்பட்டுள்ள உடன்பாட்டுக்கு அமையவே இறையாண்மை முறைகளை மீளவும் விநியோகிப்பதற்காக இணக்கம் தெரிவித்துள்ளனர். கடன் சலுகை 100க்கு 27 வீதமாக பதிவாகியுள்ளது. இறையாண்மை முறைகளுக்காக இந்த 3000 பில்லியன் டாலர்களை விடுவித்து இந்த பணியை நாம் நிறைவு செய்யவுள்ளோம். எனவே பூரணமான இணக்கப்பாட்டுடனேயே குறித்த உடன்படிக்கைக்கு செல்லவுள்ளோம். 100க்கு 17 வீதமாக இந்த எண்ணிக்கை குறைவடையும் என கபீர் ஹாசிம் நேற்று கூறியிருந்தார். இதுவே கைச்சாத்திடப்பட்டுள்ள உடன்படிக்கையின் நிபந்தனை.
කියලා. මොකද්ද කාරණේ? මේ තමයි ගහලා තියෙන ගිවිසුමේ කොන්දේසි.
ඒ
அதனையே நாமும் கூறுகின்றோம். அதனை நிராகரிக்க முடியும் அல்லவா? நிபந்தனை இருக்கும் பட்சத்தில் அதனை நிராகரிக்க முடியும். ஏன் இவ்வளவு கதைக்கின்றீர்கள்?
එක අවලංගු කරන්න.
දැන් ජනාධිපතිවරණයට දින දෙකකට කලින් රනිල් වික්‍රමසිංහ ජනාධිපතිතුමා මේ ගිවිසුම අත්සන් කරලා මේ පූර්ව කොන්දේසි සහිත එකඟතාවයකට සහිතව තමයි අත්සන් කරලා තියෙන්නේ.
ஜனாதிபதி தேர்தலுக்கு 2 நாட்களுக்கு முன்னர் இவர்கள் உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டுள்ளனர். இந்த உடன்படிக்கையே தற்போது நடைமுறைப்படுத்தப்படுகிறது.
ඉතින් ඒ නිසා මේ පූර්ව කොන්දේසි සහිතව ඇවිල්ලා තියෙන එකඟතාවය තමයි ගරු කතානායකතුමනි මේ ක්‍රියාත්මක කරන්නේ.
இதனால் இணக்கப்பாடு ஏற்பட்டுள்ள விடயத்திலிருந்து தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கம் வெளியில் பாய்ந்து அரசாங்கத்தையும் குழப்பிக்கொண்டு சர்வதேசத்தின் முன்னிலையில் நாட்டையும் குழப்பத்தில் ஆழ்த்தும் வேலைத்திட்டத்துக்குள் குதிக்கும் என இவர்கள் எதிர்பார்க்கின்றனர்.
ඒ නිසා මේ එකඟතාවයට ඇවිල්ලා තියෙන වැඩේ දැන් මේගොල්ලෝ බලන් ඉන්නවා මේ ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුවත් කඩා පැනගෙන ගිහිල්ලා ආණ්ඩුව අවුල් කරගෙන ලෝකේ ඉස්සරහා රට අවුල් කරගන්න වැඩකට පනියි.
எனவே 76 வருடங்களாக ஆட்சி செய்து 30 டிரில்லியன் கடனை செலுத்த முடியாத நிலைக்கு தள்ளியவர்கள் எம்மை மாயாஜாலம் நிகழ்த்துமாறு என்று கூறுகின்றனர்.
අපිට මේ රට පිළිවෙලක් කරගෙන ඉස්සරහට යන්න අපි මේ ලෑස්ති. ඒ නිසා මේ අවුරුදු 70ක් පාලනය කරලා ට්‍රිලියන 30ක් ණය කරලා මේ රට ණය ගෙවා ගන්න බැරි තැනකට වට්ටපු අය අද මැජික් කරන්න කියනවා.
சிலர் சர்வதேச நாடுகளிடம் பெற்ற கடன் இலங்கைக்கு கிடைக்கவில்லை. எனவே சில நிறுவனங்களின் தடயவியல் கணக்காய்வையும் செய்ய வேண்டி ஏற்பட்டுள்ளது.
සමහර ගත්ත ණයවල මුදල් ලංකාවට ඇවිල්ලා නැහැ.
பெற்ற கடனில் 100க்கு 40 தொடக்கம் 50% கடனே நாட்டிற்கு கிடைத்துள்ளது.
ෆොරෙන්සික් ඔඩිට් වලට දැන් අපි ගිහිල්ලා තියෙන ගත්ත ණය මුදලේ ඇවිල්ලා තියෙන 40යි 50යි 55යි රට ඇතුළට ඇවිල්ලා තියෙන්නේ.
27% හෙයා කට් එක නාමික විතරයි.
நான் ஒரு விடயத்தை கூற வேண்டும். 100க்கு 27 வீத கடன் சலுகை என்பது வெறும் பெயரளவில் மாத்திரமே வழங்கப்பட்டுள்ளது. 2018ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் MLBயின் பின்னரே அந்த கடன் சலுகை கிடைத்துள்ளது. 2024ஆம் ஆண்டு முதல் 2027ஆம் ஆண்டு வரை எமது நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி மதிப்பை அமெரிக்க டாலரில் கணக்கிட்டு அதன் பின்னரே கடன் சலுகை தொடர்பில் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதனை நாம் அனைவரும் அறிவோம். நீங்களும் அறிவீர்கள், நாமும் அறிவோம். திரைசேரியும் அதனை அறியும், இலங்கை மத்திய வங்கியும் அதனை அறியும். இறுதியில் அந்த கடன் சலுகை 14.9 வீதமாக குறைவடையும். எனினும் அதுவல்ல தற்போதைய தர்க்கம். நீங்கள் அரசியல் மேடைகளில் தெரிவித்த கருத்துகளுக்கும் தற்போது முன்னெடுக்கும் செயற்பாடுகளுக்கும் இடையில் பாரிய வேற்றுமை உள்ளது. அவர் 100க்கு 90 வீதம் இணக்கம் காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கின்றார். கபீர் ஹாசிம் இணக்கம் காணப்படவில்லை என கூறுகின்றார். உண்மையில் இணக்கம் காணப்படவில்லை. டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி வரை காலம் உள்ளது. இன்னும் ஒரு வாரம் காலம் இருக்கின்றது. சர்வதேச பிணைமுறி உரிமையாளர்களிடமிருந்து 90 வீத சலுகையினும் குறைந்தபட்சம் கிடைக்கும் என நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்கள். எனினும் அதற்கு இன்னும் காலம் உள்ளது.
ඔවුන් එකඟ වෙයි කියලා. හරි, එතකොට තවම කල් තියෙනවා.
පැන නැගුණා සැප්තැම්බර්
செப்டம்பர் மாதம் 19ஆம் தேதிக்கு முன்னதாக இணக்கப்பாட்டுக்கு வரவில்லை என இங்கு கருத்து தெரிவிக்கப்பட்டது. இறுதி உடன்படிக்கையில் கைச்சாத்திடாவிட்டாலும் இந்த இரண்டு அறிக்கைகளையும் ஹன்சாட்டில் சமர்ப்பிக்க விரும்புகின்றேன். இதில் முதலாவதாக இலங்கை அரசாங்கம் சார்பில் நிதி பொருளாதார திட்டமிடல் மற்றும் மறுசீரமைப்பு அமைச்சின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் காரணமாகவே நாம் இதனை தெரிவித்தோம். அதன் காரணமாகவே இறுதிக்கட்டத்திற்கு வந்துள்ளோம் என்பதை நாம் தொடர்ச்சியாக கூறினோம். முரண்பாட்டு நிலைமைக்கு செல்லாமல் நடைமுறை அணுகுமுறைக்கு செல்லும் முயற்சியிலேயே நாம் ஈடுபட்டுள்ளோம். இதனை மேலும் ஒரு வருடத்திற்கு காலம் தாழ்த்தும் பட்சத்தில் பிரச்சினை மேலும் வலுவடையும். வீழ்ச்சியடைந்துள்ள இடத்திலிருந்து நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வோம் என நாம் மக்களுக்கு வாக்குறுதியளித்தோம். எனவே அதற்கு இணையான பொருளாதார திட்டத்தை முன்னெடுப்போம் என வாக்குறுதியளித்தோம். அவ்வாறில்லாமல் எதிர்க்கட்சியின் நிகழ்ச்சி நிரலுக்கு அமைய செயற்படுவோம் என்பதை நாம் எங்கும் கூறவில்லை. இரண்டாவது ஆவணத்தில் அந்த நிதியை சிங்கப்பூரில் உள்ள பரிமாற்ற பாதுகாப்புக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. இந்த பத்திரங்கள் இரண்டாம் நிலை சந்தையாக விற்பனை செய்யப்பட்டுள்ளன. அந்த அறிக்கையை அடிப்படையாக கொண்டு அவர்களும் இந்த பங்குகளை விற்பனை செய்துள்ளனர். இந்த உடன்படிக்கையை புறக்கணித்து செல்வதற்கு பதிலாக நடைமுறை அணுகுமுறை ஒன்றை கையாண்டுள்ளோம். மக்கள் எமக்கு வழங்கிய ஆணைக்கு அமையவே நாம் முன்னோக்கி நகர்கின்றோம். எதிர்க்கட்சியின் நிகழ்ச்சி நிரலுக்கு அமைய நாம் செயற்படவில்லை.
නෙමෙයි කියන කාරණේ මතු කරන්න ඕනේ.
நீங்கள் இன் பிரின்சிபல் ரணில் விக்ரமசிங்கவின் கொள்கைக்கு இணக்கம் தெரிவித்துள்ளீர்கள். அதனை அல்லவா நீங்கள் கூறினீர்கள். மிக்க நன்றி.
ස්තුතියි ඒක කිව්වට බොහොම ස්තුතියි.
ඉන් ප්‍රින්සිපල් කලින් ආණ්ඩුව අත්සන් කරුවා. ඒ කියන්නේ සැප්තැම්බර්
இன் பிரின்சிபல் உடன்படிக்கையை முன்னைய அரசாங்கம் கையெழுத்திட்டது செப்டம்பர் மாதம் 19ஆம் தேதி. அதன் காரணமாகவே உங்களின் நிகழ்ச்சி நிரலுக்கு ஏற்ப நாட்டின் பிரச்சினைகளை அதிகரிப்பதற்கு பதிலாக 99% இணக்கம் காணப்பட்டுள்ள உடன்படிக்கைக்கு சென்று பிரச்சினையை நிவர்த்திப்பதற்கு தலைப்பட்டுள்ளோம். எமது செயற்பாடுகளினால் பொதுமக்களின் அழுத்தம் அகன்றுள்ளது. உங்களது நிகழ்ச்சி நிரலுக்கு அமைய செயற்பட வேண்டிய தேவை எமக்கு இல்லை. வீழ்ச்சியடைந்துள்ள பொருளாதாரத்தை மேம்படுத்துவதே எமது நோக்கம்.
තියෙන තැනින් නැවත එළියට ගොඩ ගන්නයි.
ණය ප්‍රතිවගතකරණය පිළිබඳව අපි බාර ගන්නකොට ඒ අවසන් අදියරට ඇවිල්ලා තිබුණා.
நாம் பொறுப்பேற்ற சந்தர்ப்பத்தில் கடன் மறுசீரமைப்பு செயற்பாடு இறுதிக்கட்டத்தை எட்டியிருந்தது.
ඒ නිසා එහි යම් යම් අඩුපාඩු තියෙන්න පුළුවන්.
எனவே அவற்றில் சில குறைபாடுகள் இருக்க முடியும்.
ඊට විකල්ප වෙච්ච වෙනත් යෝජනා තියෙන්න පුළුවන්.
அதனோடு பொருந்தும் வேறு யோசனைகளும் இருக்க முடியும்.
ඒ ක්‍රයිසිස් එක මැනේජ් කරගන්න අපි අවශ්‍ය ක්‍රියාමාර්ග ගන්නවා.
நெருக்கடி நிலைமையை நிவர்த்திப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை நாம் எடுப்போம்.
මෙතෙන්දී විපක්ෂයෙන් යෝජනා කරනවා 12 වෙනිදා මේ අත්සන් කරන ඒ අත්සන් කිරීමට පෙර ආතුව නැවත මේක සංශෝධනය කරන්න.
12ஆம் தேதி கைச்சாத்திடுவதற்கு முன்னதாக மீண்டும் இதனை மறுசீரமைக்குமாறு எதிர்க்கட்சி கோரிக்கை விடுக்கின்றது. இல்லை, அவ்வாறு செய்வதற்கான இயலுமை இல்லை.
නෑ, එහෙම දෙයක් කරන්න හැකියාවක් නෑ. වගකීමෙන් කියනවා. දැන් ඒකට කාලය ප්‍රමාණවන්ත නැහැ.
அதனை நான் மிகவும் பொறுப்போடு கூறுகின்றேன்.
ඒ නිසා එහෙම දෙයක් කරන්න ප්‍රස්තාවක් නෑ.
அதற்கு தற்போது காலம் இல்லை. எனவே அவ்வாறு செய்வதற்கான சூழலும் இல்லை.
ඒ නිසා මේ ඇතිවෙච්ච එකඟතාවයන්ට අනුව ඒ ISB restructure programme එක නියමිත දිනාංක අනුවලදී අවසන් කරන්න අපේ ඉලක්කය තියෙනවා.
எனவே ஏற்கனவே ஏற்படுத்திக் கொள்ளப்பட்டுள்ள மறுசீரமைப்பு திட்டத்தை சரியான திகதியில் நிறைவு செய்வதே எமது நோக்கம். அதனை நாம் அமைச்சரவையிலும் நிறைவேற்றியுள்ளோம்.
අපි ඒ කැබිනට් මණ්ඩලය සම්මත කරලා තියෙනවා. ඒ අනුව අපි ඉදිරියට යනවා.
அதற்கமைய நாம் முன்னோக்கி செல்வோம்.
බොහෝ අය හදනවා රනිල් වික්‍රමසිංහගේ වැඩපිළිවෙල අපි ඉස්සරහට අරන් යනවා කියලා.
ரணில் விக்ரமசிங்கவின் வேலை திட்டத்தையே நாம் செய்வதாக சிலர் கூறுகின்றனர்.
රනිල් වික්‍රමසිංහ කියන්නේ කවුද කියන එක අපි හොඳට දන්නවා ඔබතුමන්ලාට වඩා.
உங்களை விடவும் ரணில் விக்ரமசிங்க என்பவர் யார் என்பதை நாம் அறிவோம். அவரது தனிப்பட்ட வாழ்க்கை உங்களுக்கு தெரிந்திருக்கும்.
ඔබතුමන්ලා පෞද්ගලික ජීවිතය දන්නවා ඇති.
எனினும் அவரது கொள்கைகளை நாம் நன்றாக அறிவோம்.
හැබැයි අපි එතුමාගේ ප්‍රතිපත්තිය හොඳට දන්නවා.
அதன் காரணமாகவே 2002ஆம் ஆண்டு முதல் அவரது கொள்கைகளுக்கு எதிராக நாம் செயற்படுகின்றோம்.
ඒ නිසා තමයි 2002 එදා විතරක් නෙමෙයි එදා සිට අද දක්වාම ඒ ප්‍රතිපත්තියට එරෙහිව කටයුතු කරා.
ரணில் விக்ரமசிங்கவின் வேலை திட்டத்துக்கு அமைய சர்வதேச நாணய நிதியத்துடன் நாம் தொடர்பை ஏற்படுத்தவில்லை.
ඒ නිසා IMF වැඩසටහනට අපි සම්බන්ධ වෙනවා කියන්නේ රනිල් වික්‍රමසිංහගේ වැඩසටහනක් නෙමෙයි.
சர்வதேச நாணய நிதியத்தின் வேலை திட்டத்தை உண்மையில் பசில் ராஜபக்சவே ஆரம்பித்தார்.
IMF වැඩසටහන ඇත්තටම පටන් ගත්තේ බැසිල් රාජපක්ෂ. අපි
எந்த ஒரு நிறுவனத்துடனும் கொடுக்கல் வாங்கல் செய்வதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். மக்களுக்கு நன்மை பயக்கும் வகையிலேயே சர்வதேச நாணய நிதியத்துடனான எமது பயணம் தொடரும்.
අපි IMF ක්‍රියාවලිය ඉස්සරහට යන්නේ.